Welcome to Bala Cars. நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா டொயோட்டாவில் இனோவா அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார் பார்த்தீங்கன்னா டொயோட்டாவில் இனோவா மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், சாரி ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல். வேரியன்ட் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் விரி விங்கிற வேரியன்ட் தான். ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் வரன்னு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங்காக இருக்குது. நோ சர்வீஸ் ரெக்கார்டு தான். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒம்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்குது. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ, ஏபிஎஸ் வந்துடும், air bag, double air bag வந்துடும், அலாய் வீலு, ரூப் ஏசி வந்துடும். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கவர் தான் போட்டிருக்கு. எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரைக்கும் எஃப்சி இருக்குது. கார் பார்க்கணும் இடம் பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். டிஎன் ஐம்பத்தொம்போது ஏஇ ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் வரும்னு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த கார் பார்க்கலாம்னு சொல்லியிருக்காங்க.